பண்டைய ஜப்பானில் செர்ரி மலர்கள் காற்றின் காதுகளில் ரகசியங்களை ஓதிக் கொண்டிருந்தன. கோயில் மணிகள் நிலையற்ற கணங்களின் நீரோட்டத்தை குறித்துக் கொண்டிருந்தன. அந்த மண்ணில் ஒரு மனிதனின் வாழ்வையே மாற்றியமைத்த ஒரு மெய்ஞானம் வாழ்ந்து வந்தது. அது தன் கைகளில் மரணத்தை ஒரு கருவியாக ஏந்தி குணப்படுத்தும் கலையை மறந்த ஒரு வைத்தியரின் கதை. அவர் எதைக் கண்டு மிகவும் அஞ்சினாரோ அதுவே அவருக்கு மாபெரும் ஆசானாக மாறிய மகத்தான கதை. உண்மையில் வாழ்வதென்றால் என்ன? சில நேரங்களில் அதற்கான விடை வாழ்வை தேடுவதில் இல்லை, பதிலாக மரணத்தை திறந்த மனதுடன் எதிர்கொள்வதில் இருக்கிறது. வைத்தியர் குசாடா எடோவின் குறுகிய வீதிகளில் தன்னுடைய நிழலைக் கண்டு தானே அஞ்சும் ஒருவனைப் போல நடந்து சென்றார். அவர் அணிந்திருந்த மருத்துவ ஆடை அநேக நோயாளிகளைக் கண்ட மிடுக்குடன் அசைந்தது. அவரின் ஒவ்வொரு அடியும் அவரை நோயாளிகளின் அருகே கொண்டு சென்றது. ஆனால் அமைதியிலிருந்து வெகு தூரம் விலக்கி வைத்தது. உடைந்த எலும்புகளைப் பொருந்த வைக்கும் திறனும் மலை மூலிகைகளைக் கொண்டு மருந்தாக்கும் நேர்த்தியும் அவர் கைகளுக்கு அத்துப்படியாகியிருந்தது. ஆனால் அவர் இதயமோ கண்ணுக்குத் தெரியாத ஒரு காயத்தால் பிளவுபட்டிருந்தது. என்றாவது ஒரு நாள் தன் மூச்சு நின்றுவிடும், தன் நாடித் துடிப்பு அடங்கிவிடும் என்ற பேரச்சம் அது. காய்ச்சலையும் காயங்களையும் குணப்படுத்தும் இடைப்பட்ட நேரங்களில் நோயாளிகளின் உறங்கும் முகங்களைப் பார்த்து அவர் திகைத்து நிற்பார். இன்று இரவு இவர்களுக்கு இறுதியானதாக இருக்குமோ? அந்த எண்ணம் அவர் நெஞ்சை ஓர் இரும்புக் கரம் கொண்டு பிழிவது போலிருக்கும். எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாத ஒன்றைக் கண்டு இவ்வளவு ஆழமாக அஞ்சும் தன்னால் எப்படி மற்றவர்களை குணப்படுத்த முடியும் என்ற எண்ணம் அவருக்கு எப்போதும் மேலோங்கி நிற்கும். ஓர் இலையுதிர்கால மாலையில் மேப்பிள் இலைகள் செந்நிறமும் பொன்னிறமுமாய் காற்றில் மிதந்தன. காகித விளக்குகளின் மென்மையான ஒளியின் கீழ் தன் பழைய நண்பர் ஒருவரைச் சந்தித்தார் வைத்தியர் குசாடா. மல்லிகையின் மணமும் அருகிலிருந்த ஆலயத்தின் தூபப் புகையும் கலந்திருந்த ஒரு தேநீர் விடுதியில் அவர்கள் அமர்ந்திருந்தனர். இயல்பாகவே அவர்களின் உரையாடல் வாழ்வின் ஆழமான புதிர்களை நோக்கிச் சென்றது.
நண்பா, ஜென் என்றால் என்ன? அது ஏன் மக்களிடம் இவ்வளவு பிரபலமாக இருக்கிறது?
அவர் நண்பரின் கண்கள் மலைகளுக்கு அப்பால் இருக்கும் மலைகளை பார்ப்பது போல விரிந்தன.
என்னால் ஜென்னை முழுமையாக விளக்க முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக அறிவேன். நீ அதை உண்மையாக புரிந்து கொள்ளும்போது உன்னுடைய மரண பயம் காலை பனித்துளி போல உன்னை விட்டு விலகிவிடும்.
அந்த வார்த்தைகள் இருண்ட நிலப்பரப்பில் மின்னல் வெட்டியது போல குசாடாவின் மனதில் தாக்கின. அப்படியொன்று சாத்தியமா? தன் சிறுவயதிலிருந்து தன்னைத் தொடரும் இந்த நிழலை கடந்து செல்ல ஒரு பாதை உண்மையிலேயே இருக்கிறதா? அந்த யோசனை மனதில் ஓடிக்கொண்டிருக்க தன் நண்பனிடமிருந்து விடைபெற்று அங்கிருந்து கிளம்பினார் குசாடா. அதீத நம்பிக்கையால் உந்தப்பட்டு தன் நண்பன் பரிந்துரைத்த மாஸ்டர் நான் இன் என்றழைக்கப்பட்ட ஒரு ஜென் குருவை தேடிச் சென்றார் குசாடா.
அவரின் ஞானம் எந்த அளவிற்கு புகழ் பெற்றதோ அந்த அளவிற்கு அவரின் வழிமுறைகளும் கணிக்க முடியாதவையாக இருந்தன. ஆனால் குசாடா தன்னிடம் கேள்விகளை மட்டும் கொண்டு செல்லவில்லை. அவர் ஆடைக்குள் மறைத்து ஒரு கூரிய கத்தியையும் தன்னோடு எடுத்துச் சென்றார். மரணத்தின் நிழலைக் கண்டால் இந்த குருவின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்று சோதிக்க விரும்பினார். குருவின் ஆசிரமம் ஒரு குன்றின் சரிவில் காற்றில் நடனமாடும் மூங்கில் புதர்களுக்கு மத்தியில் அமைந்திருந்தது. ஒரு கண்டிப்பான அச்சுறுத்தும் உருவத்தைக் காண நேரிடும் என்று எதிர்பார்த்துச் சென்ற குசாடாவுக்கு பேரதிர்ச்சி. மாஸ்டர் நான் இன் நெடுநாள் பிரிந்த உறவினரை காண்பது போன்ற உற்சாகத்துடன் வெளிப்பட்டார்.
வணக்கம் நண்பரே, பார்த்து எவ்வளவு காலமாயிற்று? உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
குருவின் முகம் உண்மையான ஆனந்தத்தில் பிரகாசித்தது. அவர் கரங்கள் அவரை வரவேற்க விரிந்தன. குசாடா உறைந்து போனார். அவர் திட்டமிட்டிருந்த ஆக்ரோஷம் குழப்பமாக மாறியது.
குருவே, மன்னிக்கவும். நாம் இதற்கு முன் சந்தித்ததில்லை.
மாஸ்டர் நான் இன் ஒரு கணம் நிறுத்தி பின்னர் சிரித்தார். அந்தச் சிரிப்பு வழுக்கு பாறைகள் மீது ஓடும் நீரோடையின் சப்தம் போலிருந்தது.
ஓ, நீங்கள் சொல்வது சரிதான். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்னுடையது.
அவர் புன்னகைத்த விதத்தில் இருந்த களங்கமற்ற எளிமை குசாடாவின் கையை தன்னிச்சையாக கத்தியை நோக்கிச் செல்ல விடாமல் தடுத்தது. அந்த ஒற்றை நொடியில் குசாடாவின் அத்தனை திட்டங்களும் காற்றில் பறந்த செர்ரி மலரின் இதழ் போலச் சிதறின. இவ்வளவு நிபந்தனையற்ற அன்புடன் தன்னை வரவேற்பவரை எப்படி அச்சுறுத்த முடியும்? தயக்கத்துடன் பேசத் தொடங்கினார் குசாடா.
குருவே, நான் ஜென்னின் ஆழமான போதனைகளை அறிய வந்துள்ளேன். வாழ்வின் பெரும் புதிர்களை புரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாஸ்டர் நானின் பதில் வசந்த காலத்தில் பெய்யும் பனிமழை போல எதிர்பாராததாக இருந்தது.
நண்பரே, ஜென் ஒன்றும் சிக்கலானதல்ல. நீங்கள் ஒரு வைத்தியர் அல்லவா? உங்கள் நோயாளிகளிடம் உண்மையான கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள். அதுவே ஜென்.
குசாடாவின் முகம் ஏமாற்றத்தில் சிவந்தது. நெடுந்தூரம் பயணம் செய்து ஒரு ஆயுதத்தை ஏந்தி பெரும் ஞானத்தை பெறத் தயாராகி வந்தால் எந்த ஒரு கிராமத்து வைத்தியனுக்கும் தெரிந்த ஒன்றைச் சொல்கிறாரே. குசாடா விடவில்லை.
ஆனால் குருவே, இதில் இன்னும் ஆழமான ரகசியங்கள் இருக்க வேண்டுமே. அதாவது, சாதாரண கருணையை விட மேலான ஞானம் ஜென்னில் இருக்க வேண்டுமல்லவா? அதனால்தானே அது இவ்வளவு உயர்வாக இருக்கிறது.
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. வீட்டிற்குச் செல்லுங்கள். உங்கள் நோயாளிகளை கவனிங்கள். உம்முடைய மருத்துவ பணியில் கேள்விகள் எழும்போது மீண்டும் வாருங்கள்.
என்று உறுதியுடன் சொன்னார் மாஸ்டர் நானின். மருத்துவருக்கு திரும்பிச் செல்வதைத் தவிர வேறு வழியில்லை. ஆனால் பிரச்சனை அன்று மட்டுமில்லை. இதுவேதான் பல மாதங்களுக்கு தொடர்ந்தது. ஒவ்வொரு முறையும் குசாடா பிரபஞ்ச உண்மைகளை தேடி வருவதும் மாஸ்டர் நானின் அவரை அதே எளிய அறிவுரையுடன் திருப்பி அனுப்புவதுமாக இருந்தார். குரு கடைசி வரை தான் சொன்னதை மாற்றிச் சொல்லவில்லை. அதாவது, உன் நோயாளிகளிடம் கருணையுடன் இரு, அவ்வளவுதான் போதனை, நீ கிளம்பலாம். இந்த காலகட்டத்தில் குசாடா கவனிக்காத வண்ணம் அவர் அன்றாட வாழ்வில் மாற்றங்கள் நிகழத் தொடங்கின.
ஒரு வணிகரின் காயம்பட்ட மகனுக்கு சிகிச்சை அளிக்கும்போது அந்தச் சிறுவன் இருளைக் கண்டு அஞ்சுவதை முதன்முறையாக காது கொடுத்துக் கேட்டார். ஒரு மூதாட்டிக்கு மருந்து தயாரிக்கும்போது அவர் நோயை மட்டுமல்ல, அவரின் பயமற்ற தனிமையையும் பார்க்கத் தொடங்கினார். அவர் ஆடைக்குள் இருந்த கத்தி அவர் காட்டிய ஒவ்வொரு உண்மையான அக்கறையின் போதும் பாரமாகியது. இறுதியில் அதை வீட்டிலேயே விட்டுவிட்டு வரத் தொடங்கினார். அவரின் நான்காவது சந்திப்பின் போது குசாடாவின் பொறுமை ஒரு மெல்லிய காகிதம் போல கிழியும் நிலையில் இருந்தது. கோபத்தில் இறுகிய குரலில்,
மாஸ்டர் அவர்களே, ஜென் என் மரண பயத்தைப் போக்கும் என்று என் நண்பன் வாக்களித்தான். ஆனால் நீங்களோ நான் ஏற்கனவே செய்யும் வேலையைச் செய்யச் சொல்கிறீர்கள். அந்த ஆழமான போதனைகள் எங்கே? என்னை விடுவிக்கும் அந்த ஞானம் எங்கே?
முதன்முறையாக மாஸ்டர் நானின் முகத்தில் ஒரு தீவிரம் குடிகொண்டது. அவர் குசாடாவை ஒரு நீண்ட கணம் ஆராய்ந்தார். பின்னர் தன் ஆடைக்குள் இருந்து ஒரு சிறிய காகிதச் சுருளை எடுத்தார். சரி, இதை தியானம் செய்யுங்கள் என்றபடி அந்த காகித துண்டை குசாடாவிடம் கொடுத்தார். அதில் ஒற்றை எழுத்து இருந்தது, அது மூ. அதன் அர்த்தம் ஒன்றுமின்மை. குசாடா அதன் பின்புறம் ஏதேனும் விளக்கம் இருக்குமோ என காகிதத்தை புரட்டியபடி,
குருவே, மூவை தவிர வேறெதும் இதில் இல்லையே. இதன் பொருள் என்ன?
என்று கேட்டார். குரு புன்னகைத்தவாறு,
வைத்தியர் அவர்களே, அதை நீங்கள்தான் கண்டறிய வேண்டும்.
2 ஆண்டுகள் ஒன்றோடொன்று கலக்கும் பருவங்களைப் போல கடந்தன. குசாடா அந்த மூ என்ற புதிரை எங்கும் சுமந்து சென்றார். தன் மருத்துவப் பணிக்கு, உறக்கமில்லாத இரவுகளுக்கு, மௌன சாட்சிகளாய் நின்ற பழம்பெரும் மரங்கள் நிறைந்த மலைக்காடுகளுக்கு என எங்கும் சுமந்தார். தன் பகுத்தறிவுமிக்க வைத்தியர் எனும் மனம் கொண்டு அந்த மூ என்ற கருத்தை பல்லாயிரம் முறை ஆராய்ந்தார். அதே சமயத்தில் அவர் பாதையில் வெளிச்சம் பாய்ச்சும் ஒரு கிளைக்கதையும் நிகழ்ந்தது. அந்த கிராமத்தில் தச்சர் இச்சிரோ என்றொருவர் வாழ்ந்து வந்தார். அவர் உருவாக்கும் கோயில் கதவுகள் காலத்தின் சாரத்தையே மரத்தில் வடித்தது போலிருக்கும். குச்சாடா இச்சிரோவின் குடும்பத்திற்கு பல ஆண்டுகளாக சிகிச்சை அளித்து வந்தார். ஒருநாள் தச்சரின் முதிர்ந்த வயதிலும் அவரிடம் குடிகொண்டிருந்த நிதானத்தை கண்டு வியந்து அவர் தொழிலைப் பற்றி கேட்டார். இச்சிரோ பேசத் தொடங்கினார். வைத்தியரே, நான் இளைஞனாக இருந்தபோது ஒவ்வொரு மரத்துண்டிலும் ஒரு தவறான வெட்டுப்பட்டு பாழாகிவிடுமோ என்று அஞ்சுவேன். தயங்குவேன், திட்டமிடுவேன், பிழைகளை குறித்து கவலைப்படுவேன். அப்போது என் கதவுகள் தொழில் நேர்த்தியுடன் இருந்தன, ஆனால் உயிர்ப்பில்லாமல் இருந்தன. பின்பு ஒருநாள் ஒரு வயது முதிர்ந்த குரு என்னிடம் ஒன்றை கூறினார். தவறுகளை தவிர்க்க முயற்சிப்பதை நிறுத்து. அதற்கு பதிலாக அந்த மரத்துடன் ஒன்றாகிவிடு, அந்த கணத்துடன் கலந்துவிடு. முடிவை பற்றி கவலைப்படாதே, உன் செயல்முறையை நம்பு. இச்சிரோ புன்னகைத்தார். எந்த நொடியில் நான் தோல்வியைக் கண்டு அஞ்சுவதை நிறுத்தினேனோ, இறுதி விளைவை, முடிவை பற்றி கவலைப்படுவதை விட்டேனோ, அப்போது முதல் என் கைகள் அவற்றின் சொந்த ஞானத்துடன் நகரத் தொடங்கின. இப்போது ஒவ்வொரு வெட்டும் பிழைகளை தவிர்ப்பதற்காக வெட்டப்படுவதில்லை.
பதிலாக அது அந்த மரம், ஒளி, இந்த மூச்சு, இந்த இதய துடிப்புடன் முழுமையாகி வெட்டப்படுகிறது. நான் செய்யும் கதவுகள் தாமாகவே தங்களைச் செதுக்கிக் கொள்வது போல உருவாகின்றன. நான் அவைகளுக்கு ஒரு கருவிதான். அதனால்தான் அவைகள் உயிர்ப்புடன் இருக்கின்றன. குஷாடா உள்ளுக்குள் ஏதோ ஒன்று அசைந்தது, நெட்டித் தள்ளியது. விளைவுகளை விட்டுவிட்டு செயல்முறையில் ஒன்றி இருக்க வேண்டும் என்ற இச்சிரோவின் வார்த்தைகள் வெறும் கைவினை ஆலோசனையை விட ஆழமான ஓர் இடத்திலிருந்து எதிரொலிப்பது போல் இருந்தது. மெல்ல மெல்ல குசாடா இந்த புரிதலை தன் மருத்துவப் பணியில் செயல்படுத்தத் தொடங்கினார். காய்ச்சலில் தவித்த ஒரு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கும்போது அவர் அவர்களின் மரணம் நிழலில் பதுங்கியிருப்பதாக நினைக்கவில்லை. மாறாக அந்த குழந்தையின் சிகிச்சையில் முழுமையாக ஒன்றிப் போயிருந்தார். காயம்பட்ட ஒரு விவசாயி உதவி தேடி வந்தபோது அவர் காயத்தை மட்டுமல்ல, அந்த முழு மனிதரையும் கண்டார். அந்த விவசாயி மண்ணும் சேறும் பயிருமாகத்தான் இருந்தார். அவரிடம் மரணம் பற்றிய பயமே இல்லை. தச்சர் சொன்னது போல பயிர்கள்தான் இவரையும் பயன்படுத்தி கொண்டன போலும். தச்சர் இச்சிரோ தன் மரத்துடன் ஒன்றியது போல, விவசாயி தன் வயலில் ஒன்றியது போல, குசாடா விளைவுகளை கட்டுப்படுத்த முயலாமல் குணப்படுத்தும் செயல்முறையை நம்பத் தொடங்கினார். நோயாளிகளின் குணத்தையும் தன் குணத்தையும் பார்க்கத் தொடங்கினார். அவர் கவனிப்பில் பல மாதங்கள் இருந்த திருமதி டனாகா அமைதியான உறக்கத்திலேயே இறந்தபோது குசாடா தனக்கு பரிச்சயமான பயத்தின் குத்தலை உணரவில்லை. மாறாக ஒரு ஆழ்ந்த நிம்மதியை உணர்ந்தார். இச்சிரோவின் ஒரு நேர்த்தியான கோயில் கதவைப் போல அவள் வாழ்க்கை அக்கறையுடனும் நோக்குடனும் அன்புடனும் வடிக்கப்பட்டிருந்தது. அவளின் மரணம் ஒரு தோல்வியாகத் தெரியவில்லை. மாறாக நன்கு கனிந்த பழம் மரத்திலிருந்து உதிர்வதை போன்ற ஒரு இயற்கையான நிறைவாகவே தோன்றியது. அவள் உடல் அருகே நின்று அவளின் இறுதி மரியாதைக்காக தயார் செய்து கொண்டிருந்தபோது குசாடா வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்றை திடீரெனப் புரிந்து கொண்டார். மரணம் வாழ்வின் எதிரி அல்ல, அது வாழ்வின் ஒரு பகுதி. அதுதான் முழுமை. மரணத்திற்கு அஞ்சுவதென்பது வாழ்வதற்கே அஞ்சுவதாகும். மற்றவர்களுக்கு முழுமையாகச் சேவை செய்வதிலும் குணப்படுத்தும் ஒவ்வொரு கணத்திலும் முழுமையாக இருப்பதிலேயும் தான் வாழ்க்கை முழுமை பெறுகிறது. அதன் மூலம்தான் அவர் அறியாமலேயே மரண பயத்தை கடந்திருந்தார். இதைத்தான் குரு நானின் சொல்லியிருக்கிறார். இதுதான் இதுதான் ஒன்றுமின்மை. அந்த மெய்யுணர்வு ஒரு பேர் இடியாக வரவில்லை, விடியல் வருவது போல வந்தது. எந்த கணத்தில் இருள் ஒளியாக மாறியது என்று அவரால் சுட்டிக்காட்டவே முடியவில்லை. குசாடா அடுத்த முறை மாஸ்டர் நானினை சந்திக்கச் சென்றபோது அவரிடம் கேள்விகளோ ஆழமான போதனைகளுக்கான கோரிக்கைகளோ இல்லை. அவர் நன்றியுணர்வுடன் மௌனமாக அமர்ந்து மூங்கில் இலைகளின் வழியே சூரிய ஒளியாடும் நடனத்தை பார்த்துக் கொண்டிருந்தார்.
வைத்தியர் அவர்களே, உங்களுடைய மருத்துவ பணி எப்படி போகிறது?
என்று கேட்டார் குரு.
நன்றாகப் போகிறது. ஒவ்வொரு நோயாளியும் உண்மையாக வாழ்வது எப்படி என்று எனக்கு புதிதாக ஒன்றை கற்றுத் தருகிறார்கள்.
என்றார் குசாடா. மாஸ்டர் நானின் புன்னகைத்தார். அது அவர்களின் முதல் சந்திப்பின் உற்சாகமான புன்னகை அல்ல, அதைவிட ஆழமான, அமைதியான ஒன்று. அது கற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றை வாழ்ந்து கண்டறிந்த ஒரு சீடனை கண்டுகொண்ட ஆசானின் புரிதலின் புன்னகை.
உங்களை இங்கே அழைத்து வந்த அந்த பயம் இன்னும் இருக்கிறதா?
குசாடா அந்த கேள்வியைப் பற்றி யோசித்தார். அந்த பழைய நோயின் அறிகுறிகள் இன்னும் இருக்கிறதா என்று தனக்குள் தேடினார். பின் மெதுவாக,
இப்போது நான் என்னை பார்க்கையில் நான் முழுமையாக இந்த கணத்தில் எனக்கு முன்னால் இருக்கும் மனிதருக்குள் மனிதராக வாழும்போது அங்கே பயத்திற்கு இடமில்லை. எனினும் மரணம் ஒரு புதிராகவே இருக்கிறது, இருக்கும். ஆனால் இனி அது ஒரு எதிரி அல்ல. மற்றவற்றைப் போல அதுவும் ஒரு நிகழ்வு. அது ஒரு அதாவது ஒன்றுமின்மை.
குருவின் முகத்தில் ஆழ்ந்த திருப்தி தெரிந்தது. பிற்பகல் நிழல்கள் நீளும் வரை அவர்கள் இருவரும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். ஆழமான போதனைகள் பெரும்பாலும் எளிமையான கருணைச் செயல்களிலிருந்தே வருகின்றன என்பதை உணர்ந்த இரு ஜீவன்களாக இருந்தனர். நம்முடைய ஆழ்ந்த அச்சங்களுக்கு சிக்கலான தீர்வுகளைத் தேடும் இந்த நவீன உலகில் வைத்தியர் குசாடாவின் பயணம் நமக்கு ஒன்றை நினைவூட்டுகிறது. ஆழமான மாற்றம் என்பது பெரும்பாலும் சேவையின் மிக எளிய செயல்களில் தொடங்குகிறது. ஒருவேளை நம் இருத்தலியல் பயங்களுக்கான மாற்று மருந்து மரணத்தை புரிந்து கொள்வதில் இல்லை, வாழ்வை முழுமையாக தழுவிக்கொள்வதில் இருக்கிறது. ஒவ்வொரு கணமாக, ஒவ்வொரு கருணைச் செயலாக, ஒவ்வொரு உண்மையான உறவாக. கருணையில் நம்மை கரைத்துக் கொள்ளும்போது நாம் ஒருபோதும் இந்த நித்திய வாழ்வின் நடனத்திலிருந்து தனித்து இருக்கவில்லை என்பதை உணர்கிறோம். நாம் எதைக் கண்டு அஞ்சுகிறோமோ அதிலிருந்து ஓடுவதை நிறுத்திவிட்டு நம்மை முழுமையாக வாழ்வின் சேவையில் அர்ப்பணிக்கும்போது நமது ஆழ்ந்த அச்சங்களே நமது சிறந்த ஆசான்களாக மாறுகின்றன.